வணக்கம். இந்துக்கள் ஏன் நாத்திகர்கள்? இந்துக்கள் ஏன் நாத்திகர்கள் என்ற கேள்விக்கு இந்துக்கள் மட்டுமே நாத்திகர்களாக இருக்க முடியும். இந்து மதத்தில் மட்டுமே நாத்திகத்தை அங்கீகரித்திருக்கின்றது. ஏனென்றால் இந்து மதம் என்பது ஒரு மதம் அல்ல. இந்து என்பது நாகரிகம், அது ஒரு கலாச்சாரம். என்ன கலாச்சாரம் என்றால் ஆன்மீக கலாச்சாரம். அப்படியானால் நீங்கள் கேட்கலாம், ஆன்மீகம் வேறு மதம் வேறா என்று. நிச்சயமாக வேறுதான். மதம் என்பது நம்பிக்கை, சடங்குகள் சம்பந்தப்பட்டது. ஆன்மீகத்தில் அது எதுவுமே தேவையில்லை. ஆன்மீகம் என்பது அனுபவம். கடவுளை வெளியே தேடுவது மதம். கடவுளை தனக்குள்ளே கண்டுகொண்டு அனுபவிப்பது ஆன்மீகம். இந்த ஆன்மீகத்தை போதம், ஞானபோதம் அல்லது மெஞ்ஞானம் என்கின்ற பெயரில் வழங்கப்படுகின்றது. இந்த மெஞ்ஞான பாரம்பரியம் இந்தியாவிற்கு சுமார் ஒரு 10,000 ஆண்டு காலம் பழக்கமுடையது. எனவே காலாகாலமாக இந்த மெஞ்ஞான அனுபவத்திற்குள் நுழைவதற்கு இல்லை என்கின்ற ஒரு மறுப்பு நிலை கடந்தாக வேண்டியிருக்கின்றது. கடவுள் நம்பிக்கையாளர்கள் பெரும்பாலும் இந்த ஞான நிலைக்கு செல்வதில்லை. அவர்கள் நம்பிக்கையிலேயே வாழ்ந்து முடித்து விடுகின்றார்கள், மீண்டும் பிறக்கின்றார்கள். ஆனால் மெஞ்ஞான நிலைக்கு செல்வதற்கு இந்த கடவுள் இல்லை என்கின்ற ஒரு மறுப்பு நிலை, ஒரு தடை, பெரும் தடை, இந்த தடையை கடந்தாக வேண்டியிருக்கின்றது. இதை காலாகாலமாக இங்கே அனுபவித்திருக்கின்றார்கள், அனுபவப்பட்டிருக்கின்றார்கள். எனவேதான் இங்கே இந்து மதத்தில் நாத்திகமும் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது. நீங்கள் கேட்கலாம், நாத்திகம் இந்து மதத்தில் அனுமதிக்கப்பட்டிருப்போல் வேறு எந்த மதங்களிலும் நாத்திகம் அனுமதிக்கப்படவில்லை. நாத்திகம் அனுமதித்தால் அந்த மதங்கள் மதங்களாக இருப்பதில்லை. ஒரு சில ஆண்டுகளிலேயே அந்த மதங்கள் அழிந்துவிடும். நாத்திகத்தை அனுமதித்தால் மட்டுமே அங்கே ஞானிகள் தோன்றுவார்கள். ஞானிகள் தோன்றிய பின் அதன் பின் உருவாவது ஞானிகளுடைய பெயரில் உருவாகக்கூடிய கலாச்சாரம், வாழ்க்கை முறை, அதுவே கலாச்சாரம் என்று அழைக்கப்படுகின்றது. ஆகவே நாத்திகம் என்பது ஒரு தடைக்கல், கடக்க வேண்டிய ஒரு நிலை. விஞ்ஞானத்திற்குள் கடக்க வேண்டிய மனிதர்கள் கடக்க வேண்டிய ஒரு தடைக்கல், இதை கடந்தே ஆக வேண்டும்.
விவேகானந்தராக இருக்கலாம், புத்தராக இருக்கலாம், ஓஷோவாக இருக்கலாம், கவியரசு கண்ணதாசன், இவர்கள் அத்தனை பேருமே நாத்திகத்தை கடந்து சென்றவர்கள். ஆகவேதான் இங்கே நாத்திகம் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்துக்களில் ஒருவன் நாத்திகன் ஆகிவிட்டான் என்றால் யாரும் அவனை கண்டுகொள்வதில்லை, அவனை கடந்து சென்று விடுவார்கள். ஆனால் உலகத்தில் வேறு எந்த மதங்களும் நாத்திகத்தை அனுமதிக்கவில்லை. அனுமதித்தால் அந்த மதங்கள் அதுக்கப்புறம் மதங்களாக இருக்க போவதில்லை, அழிந்துவிடும். அப்படியானால் நீங்கள் கேட்கலாம், நாத்திகம் தமிழ்நாட்டில் நம்முடைய அதிகமான மக்கள் இன உணர்வு, இனவாதம் பேசக்கூடிய மக்கள் பெரும்பாலும் நாத்திகளாக இருக்கின்றார்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அன்பர்களே, நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நாத்திகம் என்பது கடவுள் இல்லை என்கின்ற ஒரு மறுப்பு நிலை. அது மனித வாழ்க்கையில் மிகவும் ஒரு கஷ்டமான இறுக்கமான ஒரு நிலை. இந்த நிலையில் ஒரு மனிதன் அதிக காலம் வாழ முடியாது. அவன் ஒன்றில் மெஞ்ஞானத்தில் நுழைய வேண்டும், அல்லது அந்த மனிதன் தற்கொலை செய்து கொள்வான், அல்லது அவனுக்கு பைத்தியம் பிடிக்கும். இதுதான் இந்த நாத்திகம் என்கிற மறுப்பு நிலை. இவர்களுக்கு பைத்தியமும் பிடிக்கவில்லை, இவர்கள் தற்கொலை செய்து கொள்ளவில்லை அப்படின்னு நீங்கள் கேட்டால் நிச்சயமாக இவர்கள் நாத்திகர்கள் கிடையாது, இவர்கள் பொய்யர்கள். எப்படிப்பட்ட பொய்யர்கள் என்றால், இவர்கள் இந்து மத புராணங்களில் வரக்கூடிய அரக்கர்கள், அசுரர்கள் என்று வர்ணிப்பார்களே, அதை போன்ற குணம் படைத்தவர்கள் இவர்கள். இவர்கள் நாத்திகள் கிடையாது. ஆகவேதான் இந்து மதத்தில் நாத்திகம் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. நாத்திகம் என்பது இந்துக்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு தடை கிடையாது. இது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம். வணக்கம்.